ப்ரீசென்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்றவங்க எங்களுக்கு நல்ல ட்ரான்ஸ்ஃபர் ஆயிட்டே இருக்கும் என்னுடைய அப்பா இந்த ஸ்கூல்ல என்ன சேர்த்ததுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு அவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இங்க டிர்ச்சியில ப்ரிசென்ட்ல ஜெயில்ல ஒர்க் பண்ணும்போது இந்த சைடு ஒரு நாள் சைக்கிள்ல போயிருக்காங்க போகும்பொழுது இந்த ஸ்கூல்ல பாத்துட்டே போயிருக்காங்க ஸ்கூலா இருக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி படிக்கிறதுக்கான வசதி இல்லை அப்ப அவங்க நினைச்சது நமக்கு ஒரு பையன் பிறந்தான் இந்த மாதிரி ஸ்கூல்ல எல்லாம் படிக்க வைக்க முடியுமா அப்படின்னு அவங்க நினைச்சதுதான் இந்த ஸ்கூல்ல சேர்ந்ததுக்கான காரணம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு நான் எய்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சீங்க நைன்த் அட்மிஷனுக்காக வரும்பொழுது எக்ஸாம் உண்டு இங்க சீட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் அப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக என்ன ப்ரிப்பேர் பண்ண சொல்லிருந்தாங்க நான் படிச்சேன் ஆஹ் நான் எக்ஸாமும் எழுதுனேன் நானு பட் நமக்கு கொஞ்சம் மேக்ஸ் கொஞ்சம் சரியா வராது நிறைய பேர் இருக்கீங்க சோ அதனால அது நான் ஒரு மாதிரி எழுதிட்டு வந்து ஒரு நாள் அப்பா யூனிஃபார்மோட வந்தாங்க கோவமா வந்தாங்க என்னோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொடுங்காதானே படிக்க சொன்னேன் நீயே படிக்கலன்னா நான் அப்படியே அமைதியா நின்னேன் என் அப்பா கோவம் வந்தா ரொம்ப டெரரா இருப்பாங்க நான் லைஃப்ல நான் யார்கிட்டயுமே போய் ரெக்வஸ்ட் பண்ணதில்ல உனக்காக போய் நான் பிரின்சிபல் பிரின்சிபல்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன் இன்னைக்கு நான் ஒரு மணி நேரம் நின்று கெஞ்சி கேட்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க அந்த பிரின்சிபல் வந்து பிரதர் செல்வநாதன் நினைக்கிறேன் அப்ப எனக்கு சொன்னாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து நான் எதுக்காகவும் யார்கிட்டயும் எந்த ரெக்கமெண்டேஷனுக்கும் போனதில்லை கேட்டதில்லை செஞ்சு ஒழுங்கா படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நான் அதுக்கப்புறம் டென்த்லீசா ஸ்கோர் பண்ணுவேன் வாங்கிடுவேன் ரொம்ப வஸ்டம் இல்ல ரொம்ப சூப்பரா படிக்கிறாலும் கிடையாது அன்னைக்கு அப்பா வந்து இங்க சீட்டுக்காக நிக்க வச்சேனேன்னு ஒரு கஷ்டம் இருந்தது அது இன்னைக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்பா உங்க பையன் இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் அதே கேம்பியன் ஸ்கூல்ல செலுபிரிட்டி பெரிய விஷயம் இந்த மாதிரியான ஒரு ஒரு பெரிய ஸ்கூல்ல நல்ல டீச்சர்ஸ் கீழே படிச்சது ஒரு மிக முக்கியமான காரணம் டீச்சர்ஸ் கிட்ட படிக்கிறதுன்றது பரீட்சையில மார்க் வாங்க மட்டும் இல்ல லைஃப்ல மார்க் வாங்கவோன்றத கொஞ்சம் லேட்டா நான் புரிஞ்சுகிட்டேன் அப்படி எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமா இருந்த அத்தனை டீச்சர்ஸ்க்கும் ரைட் ஃப்ரம் என்னோட நைன்த் ஸ்டாண்டர்ட்ல நான் சேரும் போது மேல அந்த கார்னர்ல தான் கிளாஸ் ரூம் எலண்டா மிஸ் தான் என்னுடைய கிளாஸ் டீச்சர் சோ அங்க எலண்டா மிஸ் ஆகட்டும் பீட்டர் மேடா சார் ஆகட்டும் ஜோஸ்வின் மிஸ் ஆகட்டும் அதுக்கப்புறம் எனக்கு தமிழ் மிஸ் ஆகட்டும் இவங்க எல்லாரும் ஒரு காரணம் அதுக்கப்புறம் லெவன்த் டுவெல்த் வரும்போது நடராஜன் சார் தான் கிளாஸ் டீச்சர் அதுக்கப்புறம் வேணும் சார் இங்கிலீஷ் எடுத்தாங்க

இவங்க எல்லாரும் எனக்கு தெரியும் அண்ட் முக்கியமா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரோக்கியம் சார் தனசேகர் சார் சேதுராமன் சார் பெஸ்ட் விஷயம் சேதுராமன் சார் வந்து நைன்த் டென்த் அந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் எடுக்கும்போது தான் ஏன்னா நான் வந்து பயாலஜி மேக்ஸ் அதான் வழக்க போல நான் சொன்னேன்ல மேக்ஸ்ல கொஞ்சம் கம்மி மார்க் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுக்குறேன் சேதுராமன் சார் நைன்த் டென்த்ல தெரியும் அவர் எப்பவுமே ரொம்ப ஜாலியான ஒருத்தர் இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்காரு அவருக்கு பயங்கர ஞாபக சக்தி அஹ் அறுபது வயசு ஆயிடுச்சுன்னு சொல்றாரு நம்ம முடியல ஆனா அவருக்கு ஞாபக சக்தி பயங்கரமா இருக்கு அப்போ இருந்த மிஸ் எல்லாம் எங்க இருக்காங்கன்னு கேட்டா கரெக்டா சொல்றாரு அந்த அளவுக்கு ஞாபக சக்தி அவரு எல்லாத்தையும் ஸ்டூடெண்ட்ஸ ரொம்ப டீச்சர்ஸ்களையும் படிச்சிருக்கேன் சீதராமன் சார் மாதிரி ஜாலியான டீச்சர்ஸ் டீச்சர்ஸ்களையும் படிச்சிருக்கேன் இது ரெண்டும் பேலன்ஸ்டா இருந்தாதான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன் அவரு

அவர் பயங்கர அவர் கிளாஸ்குள்ள வந்தாருன்னா அப்படி ஒரு பென் சைலன்ஸ் இருக்கும் நாங்க டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது இங்க கிளாஸ் ரூம் நினைக்கிறேன் அப்போ முப்பத்தி அஞ்சு தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தா பாஸ் இப்ப அப்படித்தானே அப்படி இல்லையா அப்படித்தானா ஓகே தெரியல பாதி பேருக்கு அதுவே தெரியலையா ஓகே பரவாயில்ல அப்ப தேர்ட்டி ஃபைவ் வந்து வரல என் ஃப்ரெண்ட் ஒருத்தனை என்ன பண்ணேன்னா அவனுக்கு வந்து தேர்ட்டி த்ரீ வந்துருச்சு நான் சொன்னேன் டேய் நேரா ஜேம்ஸ் சார்ட்ட போ ஒரு டூ மார்க்ஸ் அவர் கவுண்ட் பண்ணல கவுண்ட் பண்ணாம விட்டாரு அப்படின்னு போய் சொல்லு அவர் நல்ல மென்ஷன்டா தேர்ட்டி ஃபைவ் போட்டு கொடுத்துருவாருன்னு சொன்னேன் இது ஏதோ நம்மளால முடிஞ்ச ஐடியான்னு நினைச்சு சொன்னேன் அவன் கிளாஸ் முடியிற வரைக்கும் அவன் அடிச்சிருவாரா டே போடா போடான்னு அவன் லஞ்ச் பிரேக்ல போய் இந்த காரிடர்ல நடந்து வரும்போது அவர் சாப்பிட்டுட்டு பல்லு குத்திட்டு நடந்து வந்துட்டே இருந்தாரு நேரா போய் சார் டோட்டல் மிஸ்டேக் அப்படின்னா வாட் வாட் டோட்டல் மிஸ்டேக்

ஒரு ஒரு பழைய செகண்ட்ஸ்ல ஒரு பேஸ்கெட் வாங்கி டெய்லி ஈவினிங் வந்து இந்த கோர்ட்ல தான் தட்டிக்கிட்டே இருப்பேன் கொஞ்சமாவது ஹைட் வரும் யாரோ சொன்னாங்க அது நம்பி இந்த இடத்துல தட்டிக்கிட்டே இருந்தேன் நான் இங்க நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் சேர்ந்த உடனே ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாங்க அதுல வழக்கம் போல ஃபர்ஸ்ட் மிட்டம் டேம் மேக்ஸ் மட்டும் செய் ஒரு ரெட் கோடு போட்டிருந்துச்சு நான் வந்து வீட்டுல போய் இதை எப்படி சொல்றேன் கிளாஸ் அப்படின்னு சொல்லி போர்டு

ஸ்டேஜ் ஏர்னா என்ன சொல்லுவாங்களோ யாராவது கிண்டல் பண்ணுவாங்களோ யாராவது கிட்டுவாங்களோ நினைச்சு நினைச்சு அந்த ஒரு விஷயத்த மட்டும் நான் நானா தைரியமா போய் பண்ணல கிளாஸ் டீச்சரா வந்து நடிக்க வச்சாங்கன்னா நடிப்பேன் அதுல எலன்டாமிஸ் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல நீ இந்த பிளேல இருக்கணும் அப்படின்னாங்க நமக்கு என்ன செய்யணும்னு தெரியாது ஏன்னா இங்கிலீஷ் பிளேவா வரும் நான் இங்கிலீஷ் பேசினதே இந்த ஸ்கூலுக்கு வந்துதான் பேசிக்கா பேசினேன் ஹாய் யூவே இங்கதான் வந்து ஆரம்பிச்சேன் என்னால நீ நடிக்கிற இந்த பிளேல இருந்தாங்க என்னவா மேம் நடிக்கிறேன் உனக்கு கேர்ள் கேட்டா அப்படின்னாங்க சோ ரெமோ நான் ஆரம்பிச்சது இந்த சாம்பியன்ஸ் ஸ்கூல்ல தான் நினைக்கிறேன் சோ அந்த மாதிரி ஸ்டேஜ் இருந்தது உண்டு பட் டேலண்ட் எல்லாம் காட்டணும்னு ஆசை நிறைய உண்டு ஆனா பயம் பட் உங்களுக்கு நான் கைண்ட் அட்வைஸ் அட்வைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஏன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல நாற்பது வயசு ஆக போகுது சோ அந்த அந்த அனுபவத்துல நான் உங்களுக்கு சொல்றேன் இந்த மாதிரி ஈவெண்ட் வரும்போது தைரியமா அந்த ஸ்டேஜ் ஏறு நாளைக்கு நீங்க சினிமாக்கு போகணும் இல்ல வேற ஏதாவது ஒண்ணு ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக இல்ல உங்களுக்குள்ள இருக்க பயம் போகும் நீங்களும் ரொம்ப கான்பிடென்டான ஆள் தான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய ப்ரௌட பாக்குற அந்த தைரியம் வரும் சோ இந்த மாதிரி டைம்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல பிரைஸ் வாங்கின பெர்ஃபார்ம் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அவங்களுக்கும் கங்கராச்சுலேஷன்ஸ் அண்ட் பெஸ்ட் விஷஸ் இதெல்லாம் நான் ஸ்கூல் டைம்ல மிஸ் பண்ணதை நீங்க எல்லாம் பண்றீங்கன்னு நினைக்கிறேன் அண்ட்

நிறைய ஆபீசர்ஸா இருக்கிறாங்க நிறைய ஸ்காலர்ஸ் இருக்கிறாங்க அதை தாண்டி நிறைய நல்ல மனிதர்களா இருக்காங்க அந்த மாதிரியான ஒரு ஸ்கூல்ல நானும் படிச்சிருக்கேன்றது ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ அப்பா அம்மா இந்த ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டதுக்கு நிறைய ஊர்களில் போகும்போது எங்க படிச்சீங்கன்னு கேட்பாங்க நான் கேம்பெயின்ல படிச்சேன்னு சொல்லுவேன் நிறைய பேருக்கு தெரியும் ஓ வா கேம்பியன் சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பட் நாங்க படிக்கும் போது ஓன்லி பாய்ஸ் இப்ப கேம்பெயின்ல இப்பதான் இவ்வளோ இவ்வளோ கேர்ள்ஸ் இந்த சைடு நான் பாக்குறேன் எல்லாருக்கும் இந்த இடம் இங்க இருந்து அசம்பிளி இங்க ஸ்டேஜ்ல இதுக்கு முன்னாடி நான் அந்த ஒரு டென் இயர்ஸ் பேக் வந்தப்ப ஏறினேன் அதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாங்க என்னால வாங்க முடிஞ்ச சர்டிபிகேட் அது ஒண்ணுதான் படிச்சு ப்ரொவிஷன்சி வாங்கலாம்னு வாங்கலான்னு பார்த்தேன் வேலைக்கு ஆகல டெய்லி ஸ்கூல் அது அப்பா விட மாட்டாங்க எனக்கு ஒரு முறை கை கிளாஸ்ல கீழே விழுந்து அடிபட்டுச்சு எங்க அப்பா அடுத்த நாள் கூட்டு வந்து கிளாஸ்ல உட்கார வச்சு போயிட்டாரு நீ டெய்லி ஸ்கூலுக்கு வந்தா போதும் அப்படின்னு சொல்லி சோ அதெல்லாம் எனக்கு இப்ப ஞாபகம் வருது நீங்க வந்து இன்னைக்கு இந்த ஒரு பிள்ளையில கூட சொன்னாங்க இல்லையா இன்னைக்கு சோசியல் மீடியா வந்து ஒரு ப்ரெஷரா இருக்குன்னு சொல்லி நிறைய கொடுக்குற ப்ரெஷர் இருக்கலாம் சிலருக்கு இந்த சோசியல் மீடியா தர ப்ரெஷர் இருக்கலாம் இது எல்லாத்தையும் விட்டு வெளியே வந்துருங்க இங்க நீங்க படிக்கிறமோ எவ்வளவு வருஷமோ இந்த லைஃப் நான் அகைன் சொல்றேன் லைஃப்ல திரும்ப கிடைக்கவே கிடைக்காது நீங்க கொஞ்சோண்டு படிச்சு பாஸ் மட்டும் வாய்க்கோங்க ஏன்னா அடுத்த வருஷம் ஸ் மட்டும் போயிடுவானுங்க நம்ம போக முடியாது பட் இஸ் எனக்கு அப்போ இருந்த ஒரு ஒரு நிம்மதி ஒரு சந்தோஷம் அது அதுக்கப்புறம் நான் லைஃப்ல பார்க்கவே இல்லை இந்த ஸ்கூல்ல இருக்கிற ஒவ்வொரு டேவும் ஒவ்வொரு என்ஜாய் பண்ணுங்க அது உங்களுக்கு வந்து லைஃப் டைம் இருக்கும் நான் நம்புறேன் இங்க சேர்க்கிற ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வருவாங்க நான் நம்புறேன் நிச்சயமா அண்ட் வேற என்ன சொல்லணும்னு தெரியல தேங்க்யூ இங்க வந்ததுல இருந்து நீங்க கொடுத்த இந்த லவ் அண்ட் சப்போர்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க எவ்வளவு பேர் அப்ரிசியேட் பண்ணாலும் நம்ம ஸ்கூல் நம்ம இடத்துக்கு வரும்போது அங்க கிடைக்கிற அப்ரிசியேஷன் ரொம்ப ஸ்பெஷல் ஒன்ஸ் அகேன் தேங்க்யூ இந்த பண்ண எல்லாருக்கும் எல்லாருக்கும் வைஸ் ஒன்ஸ் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்ன இந்த ஈவெண்ட்ல ஒரு சீஃப் கெஸ்ட் சொல்லி கூப்பிட்டதுக்கு ஒரு படம் ஹிட் ஆகும் போது என்ன சந்தோஷம் இருக்குமோ விட எக்ஸ்ட்ரா ஒன் பர்சன்டேஜ் சந்தோஷம் இருக்கு இன்னைக்கு என் ஸ்கூலுக்கு நானே சீஃப் கெஸ்டா வந்திருக்கேன்றது அத்தனை என்னோட ஜேர்னி என் பொண்ணெல்லாம் கூப்பிட்டு வந்து நான் காமிச்சிருக்கேன் சில வருஷம் முன்னாடி வா எங்க ஸ்கூல்ல வந்து பாரு எவ்வளவு பெருசு இருக்கு பாரு இங்க பாரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு அப்படிலாம் சொல்லி நான் கொண்டு வந்து காமிச்சிருக்கேன் அடுத்து என் பசங்களையும் கூட்டிட்டு வந்து காட்டணும்னு நினைக்கிறேன்

படங்கள் எல்லாம் பார்த்து எனக்கு கொடுக்கிற சப்போர்ட் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி லவ் யூ ஆல் தி பெஸ்ட் ஜாலியா இருங்க ஹாப்பியா இருங்க இந்த டேக் எனக்கு பிடிச்சிருந்தது எம்பயர் டு எனிவே அவ்வளவுதான் இது லைஃப்ல இருந்ததுன்னா போதும் நீங்களும் ஜெயிக்கணும் உங்க கூட இருக்கவங்களையும் ஜெயிக்க வைக்கணும் அவ்வளவுதான் தேங்க்யூ அது மாதிரி கை அத்தனை பேருக்கும் நன்றி லவ் யூ ஆல் தேங்க்யூ தேங்க்யூ Hey.